மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தரே உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையில் நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நமக்கு வருகிற தீமைகள் எல்லாம் கர்த்தர் அகற்றி நம்மை காக்கிற ஒரு தேவனாய் இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி எங்களுக்கு விரோதமாக, ஜனங்களுக்கு விரோதமாக வருகிற தீமைகள் எல்லாம் கர்த்தர் அப்புறப்படுத்தி நீர் பாராட்டுகிற நன்மைக்காய் நன்றி சொல்கிறோம். இரட்சகரே உயர்த்தி என்னை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.